அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறது முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸை நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு இந்த காணொலி எதற்காக நம்ம இந்த நேத்து சாட்டை யூடியூப் சேனல்ல அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு பதிவு ஒன்று பதிவு கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, திருச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் நம்ம அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. மிகுந்த வரவேற்புடையது. ஏன் அப்படின்னா அவர் ஒரு மிகப்பெரிய போராளி. ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமல்லாது இயற்கைக்காக பல குரல் கொடுத்தவர். இந்த காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது அண்ணன் ஒண்ணு சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, திருச்சி பாராளுமன்ற தொகுதியில பெரும்பான்மை கள்ளர் சமூகம் இருந்தாலும் கூட ஜாதி பார்த்து வாக்களித்ததில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. போற போக்குல ஒரு 5-6 சாதி சொல்லியிருந்தாரு. அதுல முத்தரையர் சாதி கொஞ்சம் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முத்தரையர் சமுதாயம் எங்கெங்கெல்லாம் பெரும்பான்மையா இருக்காங்களோ அங்கெல்லாம் கள்ளர் சமூகம் இருப்பது போலவும், முத்தரையர் சமுதாயத்திற்கு எந்த இடத்துல மரியாதை கிடைக்கிறதோ அந்த இடத்துலலாம் கள்ளர் சமுதாயத்திற்கு கிடைப்பது போலவும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, திருச்சி யாருடைய கோட்டை அப்படின்னு தெரியும், சீமான் அவர்களுக்கே தெரியும். ஆனா அந்த வலைவலியை வச்சுக்கிட்டு இந்த சாட்டை துரைமுருகன் தொடர்ச்சியாக நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எடுத்தாலும் சரி, இன்னைக்கு இத நம்ம திருச்சி பாராளுமன்ற தொகுதியில முத்தரையர்கள் பெரும்பாலும் ஆளுங்கட்சிகளுக்கு தெரியும், எதிர்கட்சிகளுக்கு தெரியும். ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு தெரியாதா? நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு தெரியாதா? உங்களுடைய சாதி பாசத்தை சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து உங்களுடைய சாதி பாசத்தை காட்டணும்னா தமிழ் தேசியம் பேசாம உங்களுடைய சாதி அமைப்புல போய் சேர்ந்து சாதி பார்த்து நான் வேட்பாளர் நிறுத்த மாட்டேன், சாதி பார்த்து யாருக்கும் வாய்ப்பளிக்கிறது இல்லை, சாதி பார்த்து வாக்களிக்காத, நான் பலவேறுபட்ட சாதி இல்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டுகிட்டு தான் தமிழ் தேசியத்துக்குள்ள வந்தார் அண்ணன் சீமான். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சாதி பார்த்து தான் நம்ம வேட்பாளரை நிறுத்துறோம். சரி, அது ஒரு வகையில சமூக நீதினு ஏற்றுக்கொள்வோம், அதுல தவறு இல்லை. திருச்சி பாராளுமன்ற தொகுதியில யார் பெரும்பான்மை? முத்தரையர் தானே பெரும்பான்மை. அப்ப யாரை நிறுத்தி இருக்கணும்? முத்தரையர் சமுதாயத்துல வந்து ஒருத்தர் நிறுத்திருக்கணும்ல, நீ நிறுத்தல, சரி வாயை மூடிக்கிட்டாது இருக்கணும்ல. அதை விட்டுட்டு இங்க கள்ளர் சமுதாயம் பெரும்பான்மைன்னு நீ பதிவு பண்ற. அப்போ உனக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கும். சாட்டை அந்த வலைவலி வச்சுட்டு இந்த சாட்டை வலைவலி கமெண்ட் பண்ணுவாங்க, நம்ம அதை எடுத்து பதிவு பண்ணணும். இல்லை, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர் தமிழ் இனத்திற்காக போராடுறாரு, அவரை எதிர்த்து நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. போராடட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. தமிழ் இனத்திற்காக போராடக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல அண்ணன் சமநீதியார் அவர்களும் தமிழ் இனத்திற்காக போராடிக்கிட்டு இருக்காரு, அனைத்து சமூக மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, வரவேற்கிறோம். ஆனா சாதி என்று வரும்பொழுது இந்த முத்தரையர் சமுதாயத்தை எந்த இடத்துலலாம் சிறுமைப்படுத்தலாம், சிறுபான்மையாக்கலாம், பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல சிறுபான்மைன்னு சொல்றது, இருக்கிற இடத்துல இல்லைன்னு சொல்றது, வாய்ப்பு தான் கொடுக்கல, சரி விட்டுரு. எதுக்கு முத்தரையர் பெரும்பான்மையா இருக்கிறதுல கள்ளர் பெரும்பான்மை என்னத்தை கருத்தை திணிக்கணும்? அதற்கு என்ன காரணம்? அண்ணன் சீமான் அவர்கள் இதை கண்காணிங்க. உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இப்ப இது போன்ற செயல்களை செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஜல்லிக்கட்டுல வந்து அங்க முதல் மரியாதை வாங்குறது முத்தரையர்களுடைய கோயில் காளை, வலசை கோவில் காளை, இதெல்லாம் தெரியும். அங்க நம்மால என்ன பண்றாரு சாட்டை, அங்க வந்து அம்பலக்காரர்கள் இருக்காங்க, கள்ளர் சமூகத்தை சேர்ந்த அம்பலக்காரர்கள் அப்படின்னு சொல்றாரு. அம்பலக்காரர்கள் என்றால் முத்தரையர்கள், தமிழகம் எங்கிலும் அம்பலக்காரர்கள் என்றால் முத்தரையர்கள், அது எல்லாருக்குமே தெரியும். சாட்டைக்கு மட்டும் தெரியாதா?
இல்ல சீமானுக்கு தெரியாதா? நடுநிலையா நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு சொந்த சாதியை கொடி பிடிக்கிற சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இதெல்லாம் பேசணும். ஓகேங்களா? எடுத்து பாருங்க, யார் யார் பெரும்பான்மை. சரி, திருச்சி பாராளுமன்ற தொகுதி சாதி பார்த்து வாக்களிக்கல, ஓகே. காரணம் யாரு? அங்கே முத்தரையர்கள் பெரும்பான்மை. எந்த தொகுதியிலே முத்தரையர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அந்த தொகுதியிலே சாதி பார்த்து வாக்களிக்க மாட்டார்கள் இதுவரை. இப்போ இவரை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல நீங்க சொன்னது அப்படியே மாறும். நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்ப்பாக இந்த முத்தரையர் சமூகம் மாறக்கூடிய காலம் சூழல் உருவாகும். காரணம் சாட்டை துரைமுருகனாகத்தான் இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த முத்தரையர் சமுதாயத்தை வஞ்சிக்கிறாரு. நீ சொல்லவே வேண்டாம், அந்த சமுதாயத்தை நீ சொல்ல வேண்டாம். இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து தொடர்ந்து இது போன்ற முத்தரையர் சமுதாயத்தை வஞ்சிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அந்த முத்திரையர்கள் திரும்புவார்கள். வழக்கம் போல தமிழகம் எங்கிலும் டெபாசிட் இழக்கிறதுக்கு முத்தரையர் சமுதாயம் காரணமாயிரும். இன்னைக்கு எப்படி அதிமுகவுக்கு எங்க சமுதாயம் எதிர்வினை ஆற்றுனாங்களோ உங்களை இன்னும் பார்க்கல, அடுத்ததான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க. தமிழகம் எங்கிலும் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அங்கங்கு எங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய சமநீதியார் வழியிலே நாங்கள் அரசியல் பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். எங்களை அப்படியே விட்டுருங்க. திருச்சி மன்னர் பெரும்பிடுகு முத்தரையர் மாவட்டம் பேர் வாங்கின மாவட்டம். அந்த மாவட்டத்துல நீங்க என்ன சொல்றீங்க? அந்த தொகுதியில கள்ளர் பெரும்பான்மை. எத்தனை நாளுக்கு இந்த கதையெல்லாம் படத்தெல்லாம் ஓட்டலாம்னு சாட்டை துரைமுருகன் நினைச்சிட்டு இருக்காங்க தெரியல. ஒட்டுமொத்த முத்தரையர் சமுதாயத்தின் கடும் கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுங்க சாட்டை துரைமுருகன் மேல. காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் நாம் தமிழர் வீழ்வதற்கு சாட்டை துரைமுருகன் தான் காரணமா இருப்பார். மாற்று கருத்து இல்லை, அதுதான் உண்மை. இன்னைக்கு வலைவலி இருக்குன்றா என்ன வேணா பேசலாம்லாம் இல்லை, நமக்கு ஒரு உண்மையான கருத்து இருக்கு, அதை நம்ம பதிவு பண்ணலாம், தப்பு கிடையாது. மக்களுக்கு கருத்துரிமை இருக்கு, மக்கள்கிட்ட நம்மளுடைய கருத்துக்களை கொண்டு சேர்க்கறதுக்கு நம்பி ஒரு 3 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு உண்மையான கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. தயவு செய்து சொல்றேன், இந்த முத்தரையர் சமுதாயத்துக்கு ஒரு வேண்டுகோளா கூட நான் வச்சுக்கிறேன். நாம் தமிழர் கட்சி கடுமையான எதிரி இந்த சமுதாயத்திற்கு அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதுக்காக மற்ற கட்சியெல்லாம் நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னா கிடையாது. நமக்கான கட்சி தமிழர் தேசம் கட்சி, நமக்கான தலைவர் வாழும் பேரரசர் அவர்கள். எனவே அவர் பின்னாடி வாங்க, தயவு செஞ்சு வாங்க, சமுதாயத்துக்காக நில்லுங்க. சாதி பார்க்க மாட்டேன் சாதி பார்க்க மாட்டேன்னா ஒரு காலத்துல உன் சாதியே இருக்காது, நீ சாதியில இருக்க மாட்ட, உன்னை அழிச்சிருவாங்க. அதான் உண்மை. வரலாற்று ரீதியாக நம்மளை அழிக்கிறார்கள், அரசியல் ரீதியாக நம்மளை அழிக்கிறார்கள், பொருளாதார ரீதியாக நம்மளை அழிக்கிறார்கள், கல்வியும் நமக்கு கிடைக்காமல் பண்ணாங்க. இன்னைக்கு எல்லாம் கிடைக்கிறது காரணம் யாரு? சமநீதியார் அவர்கள். அவருடைய பாதையில செல்ல செல்லதான் நமக்கான உரிமைகள் நம்ம பெற முடியும். தயவு செய்து இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய நமது சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தயவு செய்து வந்துருங்க, தேவையில்லை, வாங்க நம்ம சமுதாயத்துக்காக வேலை பாருங்க. நாளைக்கு நம்ம சமுதாயம் நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைகள் நாளைக்கு நல்ல ஒரு எதிர்காலத்துல இருக்கும். இன்னைக்கு நம்ம தான் அப்படி இருக்கோம், நாளைக்கு நம்ம பிள்ளைகள் வாழலாம்ல, நம்மளுடைய அடுத்த தலைமுறையை காக்கலாம்ல, வாங்க. எனவே இறுதியாக நான் சொல்லிக்கிறது என்னன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கடுமையான கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, முத்தரையர் சமுதாயம் பெரும்பான்மையா இருக்கிறத கருத்து திணிப்பை செய்யாதீங்க. நீ வீடியோ போடு, என் சமுதாயத்தை பத்தி புகழ்ந்தெல்லாம் போட வேண்டியதில்லை, என் சமுதாயத்தை பத்தி பேசாத, என் சமுதாயத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது, நீ எதுக்கு பேசுறதான். சாட்டை துரைமுருகன் போன்றவர்களால் நாம் தமிழர் கட்சி சாதி கட்சியாக மாறி கொண்டிருக்கிறது என்பதை அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது மிகப்பெரிய அபாயம். நாம் தமிழர் கட்சிக்கு, ஒரு வளர்ச்சி பாதையில போய் கொண்டிருக்கிற கட்சிக்கு, இளைஞர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு கட்சிக்கு, சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்களை போன்றவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதை அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புறேன். இனியும் இந்த முத்தரையர் சமுதாய மக்கள் நாம் தமிழர் கட்சியோ அதிமுகவோ திமுகவோ பாஜகவோ எந்த கட்சியை நம்பி ஏமாற வேண்டாம். சமநீதி பின்னாடி வாங்க. அவர் சொல்றாரா எந்த கட்சியை ஆதரிக்கலாம், அவர் எதற்கு ஆதரிப்பாரு? நமக்கான கோரிக்கையை நிறைவேற்றி தர போறாங்க, அதை வாங்கி தர வேண்டியது அவர் பொறுப்பு. அவர் பின்னாடி நில்லுங்க, அவ்வளவுதான். நீ போயிட்டு சீமான் பின்னாடியோ எடப்பாடி பின்னாடியோ இல்ல ஸ்டாலின் பின்னாடியோ இல்ல அண்ணாமலை பின்னாடியோ நிக்கிறதுனால நம்ம சமுதாயம் வளராது. கடைசி வரை இதே நிலை தொடரும். 50 வருஷமா இதைத்தான் நம்மால் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமே நம்ம அதை பண்ணோம் அப்படின்னா இதுதான் கடைசி வரை தொடரும் என்பதை தெரிவிச்சுக்கொண்டு அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.